Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டுடே நம்ம பார்க்க போகிறது என்னென்னா 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்ப்போம். ஒழுக்கமுடைமை, ஒழுக்கமாக இருக்கிற பற்றி சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம்னா என்ன அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ திருக்குறள் பார்ப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கம் அப்படின்றது எல்லாருக்குமே சிறப்பை தருவதனால அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிரினும் மேலானதாக கருதி அதை காக்க வேண்டும். இந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா அவங்கள வந்து மதிக்க மாட்டாங்க, சிறப்பு தர கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த ஒழுக்கத்தை வந்து எல்லாருக்கும் சிறப்பை தரனால தான் நம்ம உயிர் எப்படி நம்ம பண்ணி காப்பாற்றுறோமோ அது போல் அதை விட மேலே கருதி ஒழுக்கத்தை காக்க வேண்டும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பை. ஒழுக்கமாக வாழக்கூடியவர்கள் எல்லாமே மேன்மை அடைவாங்க, அதாவது புகழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒழுக்கம் இல்லாதவங்களுடைய செயல் எப்பவுமே தவற கூடிய அடையக்கூடாத பழியினை அடைவார்கள், அடையக்கூடாத பழியினை அடைவார்கள். யார்? ஒழுக்கம் இல்லாதவங்க. ஓகேவா? அடுத்த குறள், உலகத்தோ தொத்த ஒழுகல் பலகற்றும் கல்லாத அறிவிலாதார். அடுத்த திருக்குறள், உலகத்தோடு ஒத்த ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது இந்த உலகத்தோட ஒற்றி வாழக்கூடிய தன்மை இல்லாதவங்க பல நூல் கற்றிருந்தால் கூட அவங்க அறிவில்லாதவர்கள் என கருதப்படுகின்றார்களாம். உலகத்தோடு ஒற்றி வாழக்கூடிய பன்மை, அந்த பண்பு இல்லாதவங்க ஏன்னா நம்ம படித்தவங்களாக இருந்தால் கூட அவங்க அறிவில்லாதவர்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மெய் உணர்தல் என்ற அதிகாரம் வந்து 36வது அதிகாரம். மெய் உணர்ந்தால் உண்மையை தெரிஞ்சுக்கணும். எந்த பொருள் என்ன விஷயம் யார் என்ன சொன்னால் கூட தெரியாமல் கேட்காம அது உண்மைத்தன்மை தெரிந்து கொள்ளணும் அப்படின்ற என்னுடைய மெய் உணர்தல் அப்படின்ற ஒரு அதிகாரம் பார்ப்போம். எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது யார் என்ன விஷயம் எந்த பொருள் எந்த பற்றி சொல்லியிருந்தா கூட அந்த பொருளுடைய உண்மைத்தன்மையை வந்து தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்த ஒரு அறிவு சொல்கிறாங்க. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆனால் எந்த பொருள் எந்த இயல்பினராக இருந்தாலும் தோன்றினா கூட அந்த பொருளுடைய உண்மைத்தன்மை என்னவோ அதை தெரிஞ்சு கொள்வது மிக சிறந்த ஒரு அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடும் நோய். காமம் என்றால் ஆசை, வெகுளி என்றால் கோபம், அதாவது சினம், மயக்கம் என்றால் அறியாமை. இந்த மூன்றுமே நம்ம அழித்தால் மட்டும்தான் இதன் மூலமாக வரக்கூடிய துன்பத்தையும் நம்ம அழிக்க முடியும். ஆசையினாலும் கோபத்தாலும் அறியாமையினாலும் நிறைய துன்பங்கள் நமக்கு வரும். அப்போ அந்த மூணுமே நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் வந்து தானாக அழிஞ்சு போயிடும். அதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு குறளாக சொல்கிறார். ஓகேவா? யார்? திருவள்ளுவர். நெக்ஸ்ட், பெரியாரை துணைக்குறள். பெரியவர்கள் அறிவில் சிறந்த சான்றோர்களை துணையாக வைத்து கொண்டிருக்க வேண்டும் நம்ம. அதை பற்றி தான் மிக அருமையான குறள் பார்ப்போம். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல். அதாவது கிடைத்திற்கு அரிய பேர்களுள் எல்லாம் பெரும் பெரிய என்ன தெரியுமா? நம் சிறந்த சான்றோர்களான பெரியோர்களை போற்றி அவர்கள் நம் துணையாக்கி கொண்டிருக்க வேண்டும். நம்ம தவறு செஞ்சால் தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா நம் சான்றோர்கள் தான். அவர்கள் நம் துணையாக வைத்து கொண்டால் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். அதான் இதில் சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதாவது இந்த செய்யக்கூடிய குற்றங்களை கண்டபொழுது அதை இடித்து கூறக்கூடிய பெரியோரை துணை கொள்ளாத ஒரு அரசன், ஆனால் பாதுகாப்பற்ற அரசன் பகைவர் இல்லாமலும் நாமளே அவனை கெட்டுடுவான். அதாவது அவனே வந்து கெட்டு அழிவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அதை திருத்தத்துக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய சான்றோர்கள் நம்ம கிட்ட இல்லைன்னா யார் நம்ம எதிரிகள் யாருமே தேவையில்லை, அவனே அவன் அழிஞ்சு போயிடுவான். அதுதான் இருக்கக்கூடிய பொருள். ஓகேவா? நெக்ஸ்ட், பல்லார் பகை கொழலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமை தருவதுனா நற்பண்புடையோருடைய நட்பை கைவிடுவது. நம்ம தனியாக நின்றுட்டு பல பேரோட சண்டை போடுறதை விட மிக கொடுமையான தீமை எதுன்னு கேட்டிங்கன்னா நல்ல பண்புடைய நட்பை வந்து நம்ம கைவிட்டது தான். அதுதான் வள்ளுவர் அழகாக சொல்கிறார். ஓகேவா? அப்போது நம்ம நல்ல பண்புல இருக்கக்கூடிய கிட்ட நட்பாக இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட், கொடுங்கோன்மை. கொடுங்கோன்மை அப்படின்ற என்னன்னா கொடுமையான ஆட்சி. ஆட்சி செய்கிறவங்களுடைய கொடுமைகளை பற்றி எப்படி இருக்கக்கூடாது பற்றி அழகாக சொல்லியிருப்பார் நம்ம திருவள்ளுவர் பெருமான். 2 குறள் இருக்குல்ல.
வேலோடு நின்றான் இதுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. என்னன்னா ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசன் தன் அதிகாரத்தை கொச்சி வரி டேக்ஸ் போடுறது, வேல் மாதிரி ஆயுதங்களை காட்டி வரிப்பறி செய்யறது, அதாவது அதிகமான வரிகள் போடுறதுனால அதை யார் கம்பேர் பண்ணுறாங்க இந்த இடத்துல? வரிப்பறி செய்கிறாங்க பார்த்தியா, வரிப்பறி கொள்ளையர்கள், அதுக்கு நிகரானது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய ஆட்சி பவர், அந்த ஆட்சி செய்யக்கூடிய அந்த பவரை வச்சு இந்த டேக்ஸ் தேவையில்லாத டேக்ஸ்லாம் போட்டு வறுமையில் இருக்கக்கூடியவர்களும் டேக்ஸ் போட்டு அவங்கள வந்து ரொம்ப வறுமையை உட்படுத்தி இருக்கக்கூடிய அரசன் எதைக்கு ஒப்பானவர்கள்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம மிரட்டி பணம் வாங்குறாங்களே, வரிப்பறி செய்கிறாங்களே, அவங்களுக்கு நிகரானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இந்த பிளேஸில் ஓமை அணி வச்சுருக்காங்க. நம்ம திருவள்ளுவர் இந்த பிளேஸ் என்ன அணி யூஸ் பண்ணுறாரு? ஓமை அணி. இங்கே போலும் போல அப்படின்ற ஓம உறுப்பு இருக்கிறனால இது ஓமை அணி. ஓகேவா? யாருக்கு யார் கம்பேர் பண்ணுறாங்க? அரசன் தன் அதிகாரி கொண்டு வரி விதிக்கக்கூடிய ஒரு அரசன் எதுக்கு ஒப்பானவர்களாம்? வரிப்பணி செய்யக்கூடிய கொள்ளையர்களுக்கு ஒப்பானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடும் கெடும். அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி செய்து அதை ஆட்சி செய்யாத அரசன் தன் நாட்டை நாள்தோறும் இயக்க நேரிடுவான். நம்ம நாட்டில் ஒரு நன்மையோ தீமையோ நடக்குது, அது என்ன ப்ராப்ளம் என்ன பிரச்சனை அப்படின்னு எந்த விதமான ஆலோசனையும் நடத்தாமல் அப்படியே எந்த ஒரு முன்னேற்பாடு செய்யாமல் இருக்கக்கூடிய அரசன் எப்படிப்பட்ட இருந்தால் அவருடைய நாட்டை ஒவ்வொரு நாளும் இயன்ற நேரிடுவான். அதுதான் அதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கண்ணோட்டம். நாம் பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் எது போல இருக்கு பாருங்க. பகையென்னாம் பாடற் கிளையின்றேல் பண் என்னாம் பாடற் கிழையின்றேல், சாரி, பண் என்னாம் பாடற் கிழைப்பின்றென்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது பண் அப்படின்னா இசை, இசை பாடல் இந்த மாதிரி சொல்லலாம். பாடலோடு பொருந்தவில்லை என்றால் இசையால் என்ன பயன்? அந்த மியூசிக்கோ அந்த பாட்டும் மேட்ச் ஆகணும். பாட்டு பாடுறவங்க நல்லா கேட்டிருப்பீங்க, மியூசிக் நிறைய பாட்டு படிப்பாங்க. அந்த இருக்கக்கூடிய டியூனோ அவங்க பாடுற பாட்டு மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆகலைன்னா அந்த என்ன யூஸும் இல்லை அந்த பாட்டு. அதுபோல் தான் நம்முடைய கண்ணுக்கு என்ன பயன்னா, இரக்கம் இல்லைன்னா நம்ம பயன் எதுவுமே கிடையாது. ஆனால் மற்ற பொருட்கள் மேல், ஐ மீன் மற்ற உயிரினங்கள் மேலே இரக்கப்படணும். எக்ஸாம்பிள் இரக்கம் அப்படின்னு சொன்னால் ஞாபகம் இல்லைன்னா வள்ளலார் சொல்லலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்ன வள்ளலார் கூட சொல்கிறார். ஓகேவா?
அதாவது வாடி போன பயிரை பாட்டி வாடி போயிருப்பார். இந்த மாதிரி இரக்க குணம் வந்து எல்லாருக்கும் இருக்கணும். அதான் சொல்கிறேன். இந்த இடத்துல எடுத்துக்காட்டு உவமை அணி யூஸ் பண்ணுறாங்க. இங்கிலீஷில் எடுத்துக்காட்டு உவமை அணி என்ன சொல்லுவாங்கன்னா மெட்டாஃபர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்த குறள், கருமை சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்தி உலகு. நடுநிலைமையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இந்த உலகமே உரிமை உடையது. எந்த விதமான கடமை தவறாமல் அவங்களுக்கான கடமை என்ன, மற்ற இரக்கம் காட்டுறது. இந்த நடுநிலையாக நின்றுட்டு எல்லாருக்கும் இரக்கம் காட்டுறாங்களே, அவருக்கு இந்த உலகத்தையே ஆளக்கூடிய உரிமை அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், பெய்ய கண்டும் நஞ்சுண்டா அமையர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தகாத இரக்க இயல்பை கொண்டவர்கள் பிற நன்மை கருதி நமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர் அவர். விருப்பத்தகுந்த இரக்க குணம். இந்த இரக்க குணம் கொண்டவங்க மற்ற நன்மைக்காக நமக்கு விஷத்தை கொடுத்தா கூட அதை சாப்பிடக்கூடிய பண்பாளர்களாக இருப்பாங்களாம். ஓகேவா? ஒரு படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, மற்ற 4 பேர் நல்லா இருக்கட்டும்னா நம்ம விஷம் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு டைலாக்லாம் வரும். ஓகேவா? மிக அருமையான குறள். பார்ப்போம். நெக்ஸ்ட் குறள், ஆள்வினை உடைமை. 62வது அதிகாரம். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிக்கிறதுக்கு இயலாதது என எண்ணி சோர்வு அறியாமல் இருக்க வேண்டும். அது செயல் முடித்தவுடன் முடிப்பது பெருமை தரும். அதாவது ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அதை முடிக்கிறதுக்கு முடியாமல் ரொம்ப லேசினஸ்ஸாக இல்லாமல் அந்த செயலை ரொம்ப முயற்சி செய்து முடிச்சானா அது உங்களுக்கு சிறு பெருமை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தாளாண்மை என்னும் தமைக்கன்றற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை என்னும் தகமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இந்த விடாமுயற்சி அப்படின்ற உயர்பண்பு இருக்கிறவங்க மட்டும்தான் பிறருக்கு ஹெல்ப் பண்ணுறக்கூடிய உயர்நிலையை அணிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். ஆனால் முயற்சி செய்தாடா ஒருத்தருக்கு செல்வமே பெருகுமா, முயற்சி இல்லைன்னா அவங்களுக்கு வறுமையில வந்து சேருமா. இப்போ எந்த விதமான முயற்சி இல்லாமல் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு செல்வம் இல்லாமல் அப்படியே வறுமையில இருப்பாங்க. முயற்சி செஞ்சு வேலையை செய்து முயற்சி பண்ணி அதிகமான செல்வத்தை சேர்க்கிறாங்க. ஓகேவா? அவங்கள்ட்ட செல்வம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பெருகும். ஓகேவா?
அடுத்த திருக்குறள், பொறியின்மை யார்க்கும் பழி அன்றறிவத்தே தாழ்வினை வினைப்பழி. இந்த ஐம்புலன்களில் ஏதேனும் குறையிருப்பினும் அது இழிவல்ல, அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாதே இயலும். அது ஐம்புலன்கள் என்ன குறை இருந்தால் கூட நான் அசிங்கம் கிடையாது, அது கிடையாது. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை தெரியாமல் அது முயற்சி செய்யாமல் இருக்கிறீங்களே, அதுதான் ரொம்ப இழிவானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பொறியின்மை யார்க்கும் பழி அன்றறிவறிந்தே அன்று அறிவரின் தாழ்வினை இன்மை பழி. ஓகேவா? அடுத்த குறள், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது யாற்றுபவர். அதாவது சோர்வில்லாமல் முயற்சி செய்கிறவங்க செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் இடையூறு வந்தாலும் அந்த முன்வினையும் தோற்கத்தை வெற்றி அடைவாங்க. அந்த எந்த ஒரு இடைஞ்சல், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் எது வந்தாலுமே அதை முயற்சி செய்து வெற்றி அடைவாங்க, தோற்கடித்து வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? நன்றி இல் செல்வம். குறள் பார்ப்போம். கெடுப்படவும் துய்ப்படவும் எல்லார்க்கு அருக்கிய கோடி உண்டாயினும் இல். ஆனால் மற்றவர் கொடுக்காம நம்மளும் அனுபவிக்காமல் இருக்கிற அருக கோடி பொருட்கள் என்னன்னா பெற்றிருந்தா கூட ஆனால் எந்த யூஸும் கிடையாது. நீ மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்ட, நீயும் அனுபவிக்க மாட்ட. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எவ்வளோ லட்சக்கணக்கான பணங்கள் இருந்தால் கூட அதனால் அவனுக்கு எந்த விதமான யூஸும் கிடையாது. அதுதான் முக்கியமான ஒரு திருக்குறளாக இருக்குது. ஓகேவா? அடுத்த லாஸ்ட் குறள், நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. அதாவது மற்றவங்க எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணாமல் ஒற்றாக இருக்கக்கூடிய எந்த விதமான ஹெல்ப்பும் யூஸ் ஆகாத பொருள் அந்த செல்வமானது ஊரோட நடுவில் நச்சு மரம் பழுத்தது போல சொல்கிறார். ஊரில் நடு மரத்தை நச்சு மரம்னா அந்த விஷ மரம். ஓகேவா? அந்த மரம் எப்படி பழுக்குதோ அது மாதிரி தான் மற்றவங்க எந்த விதமான யூஸும் இல்லாத செல்வம் சேர்த்து வைக்கிறது. ஓகேவா? இதை ஓமை அணியை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஒரு கவிதை, ஒரு ஐ கவிதை மாதிரி திருக்குறள் பற்றி அறிவுமதி அவர்கள் எழுதிய ஒரு கவிதை பாருங்கள். உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் அப்படின்னு சொல்லி நம்ம திருக்குறளை பற்றி கவிஞர் அறிவுமதி வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா? இந்த வரிகள் ரொம்ப முக்கியம், பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறள் முடிச்சிட்டோம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க. Thank you.